விடுதலை போராட்ட வீரர் வீரபாண்டிய கட்டபொம்மன் நினைவு நாளில் அவரது சிலைக்கு முதலமைச்சர் ஸ்டாலின் மலர் தூவி மரியாதை செலுத்தியிருக்கிறார். விடுதலை போராட்ட வீரர் வீரபாண்டிய கட்டபொம்மன் நினைவு நாளில் அவரது சிலைக்கு முதலமைச்சர் ஸ்டாலின் மலர் தூவி மரியாதை செலுத்தியிருக்கிறார். மேலும் முதலமைச்சருடன் துறை சார்ந்த அமைச்சர்களும் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் ஆகியோர் பங்கேற்றிருக்கின்றனர். விடுதலை போராட்ட வீரர் வீரபாண்டிய கட்டபொம்மன் நினைவு நாளில் கிண்டியிலுள்ள அவரது சிலைக்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் மலர் தூவி மரியாதை செலுத்தியிருக்கிறார். முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். முதலமைச்சருடன் தமிழ் வளர்ச்சித்துறை அமைச்சர் மு.பெ. சாமிநாதன், சுகாதாரத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியன், அறநிலைத்துறை அமைச்சர் சேகர் பாபு, மேயர் பிரியா ஆகியோர் இந்நிகழ்ச்சியில் பங்கேற்றிருக்கின்றனர். கிண்டியிலுள்ள விடுதலை போராட்ட வீரர் வீரபாண்டிய கட்டபொம்மன் நினைவு நாளில் அவரது சிலைக்கு முதலமைச்சர் ஸ்டாலின் மலர் தூவி மரியாதை செலுத்தியிருக்கிறார். முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். விடுதலை போராட்ட வீரர் வீரபாண்டிய கட்டபொம்மன் நினைவு நாளில் அவரது சிலைக்கு முதலமைச்சர் ஸ்டாலின் மலர் தூவி மரியாதை செலுத்தியிருக்கிறார். மேலும் முதலமைச்சருடன் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின், தமிழ் வளர்ச்சித்துறை அமைச்சர் மு.பெ. சாமிநாதன், சுகாதாரத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியன், அறநிலையத்துறை அமைச்சர் சேகர் பாபு, சென்னை மாநகராட்சியின் மேயர் பிரியாராஜன் ஆகியோர் இந்நிகழ்வில் பங்கேற்றிருக்கின்றனர்.